ஆடி மாசம்னா அம்மன் கோயிலில் கேழ்வரகு கூழ் இல்லாமல் இருக்காது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 1 கப் ராகி மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சதுக்கப்புறம் இது கூட இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியாக இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ கூழ் வந்து நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிட்டு இதை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிருங்க. நம்ம கூழ் கிண்டுற பாத்திரம் அடிக்கடமான பாத்திரமா இருக்கணும். அப்போதான் அடி பிடிக்காம இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கையெடுக்காம பொறுமையாக கிண்டிகிட்டே இருங்க. அப்போதான் அந்த கேழ்வரகு மாவு வந்து நல்லா வெந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற பழைய சாதம் இல்லை நம்ம ஆக்குன சூடான சாதம் இருந்தாலும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு களி பக்குவத்துக்கு வர அளவுக்கு கையெடுக்காம ஒட்டாமல் கிண்டிட்டு கையில் நல்லா தண்ணி நனைச்சி இது மேலே தொட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் கரெக்டான பக்குவத்தில் இருக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது கூட பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம், மாங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி, கூடவே உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் வேணுமோ அந்த அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சு பாருங்க. வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. Saturday recipes YouTube channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Instagram page Saturday recipes follow பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு நியூ ரெசிபியோட பார்க்குறேன். பாய்.